மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் சார்பாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் தமது வேட்பு மனுவினை மதுரை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் சங்கீதாவிடம் தாக்கல் செய்தார். மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன், திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் கோ தளபதி, காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
இன்றைய தினம் 18வது மக்களவைக்கு மதுரை மக்களவை தொகுதியினுடைய இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்துட்டு வந்திருக்கின்றோம். என்னோடு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களும், அண்ணன் PTR Palanivel Thiagarajan அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கோ தளபதி அவர்களும், அண்ணன் கார்த்திகேயன் அவர்களும் வந்து இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம். 17 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்றிருக்கிறது. 17 தேர்தலிலும் ஆட்சி மாற்றம்தான் கருப்பொருள். 18வது நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதுதான் இதனுடைய கருப்பொருள், அரசியல் அமைப்பை காப்பாற்றுவதுதான் இதன் கருப்பொருள். எனவே இந்தியாவை காப்பாற்ற ஒரு மகத்தான கூட்டணியை இந்தியா என்ற பெயரிலே உருவாக்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் நமது மாண்புமிகு தளபதியார் அவர்கள் தலைமையில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். ஜனநாயகத்துக்கு எதிரான பாசிச பாஜகவை அகற்றிவிட்டு ஒரு இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமைக்கும். அதற்காக தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த விரிவான கூட்டணியினுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வெற்றியை மேலும் வலுப்படுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கிறது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே போல கடந்த 3 ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய அரசு நம்முடைய மதுரையினுடைய வளர்ச்சிக்கு, மேம்பாட்டுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறது. நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் இருவரும் மதுரையினுடைய அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குவதில் பெரும்பங்கை ஆற்றியிருக்கிறார்கள். எங்களது வளர்ச்சிக்கான மதுரையினுடைய பங்களிப்பை சொல்லி, அதே நேரத்தில் பாசிச பாஜக அகற்றப்பட வேண்டும் என்ற அரசியல் நோக்கத்தை சொல்லி, கடந்த காலங்களில் நாங்கள் மதுரைக்கு செய்திருக்கிற நல்ல திட்டங்களை முன்வைத்து இந்த தேர்தலை சந்தித்து மகத்தான வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், வெற்றி பெறுவது ஒரு கணிப்பு இருக்கு சார்.
போன முறை எடுத்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியாது, அதைவிட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.